Hi guys, welcome to Be Rich Motivation. So இன்றைக்கி நம்ம என்ன இந்த வீடியோவில் பார்க்க போகிறோன்றதை நீங்கள் தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க. ஆனால் இன்னொரு ஒரு சீக்ரெட் நான் சொல்ல போகிறேன். ஸோ அதை தான் நீங்கள் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் டைட்டில் இருந்து. ஒரு சீக்ரெட் அப்படின்னா அதுக்கு எவ்வளோ விலை மதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு விலை மதிப்பே இல்லை. ஏன் அப்படின்னா இந்த சீக்ரெட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது மூலயமா உங்களால் எந்த வேணால் அட்ராக்ட் பண்ண முடியும். அட்ராக்ட் இன் the sense உங்களால் எதை வேணால் சம்பாதிக்க முடியும், உங்களால் எதை வேணால் ஈர்க்க முடியுன்றது தான் ஒரு கரெக்டான பதிலாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிக் கொடுக்குறவங்களுக்கு நீங்கள் எந்த ஒரு விஷயமுமே செய்ய தேவையில்லை. அதை தான் இந்த வீடியோவோட ஒரு குறிக்கோளாகவே இருக்குது. அண்ட் இந்த விஷயத்தை வந்து நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு இது ஒர்க்காக இருக்குது. ஸோ that உங்களுக்குமே அது ஒர்க் ஆகும். எனக்கு மட்டும் இல்லை, இந்த விஷயத்தை வந்து நிறைய பேர் பயன்படுத்தியிருக்காங்க. அந்த ஒரு விஷயத்தை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதை எல்லாருக்கும் சொல்லணுன்றதுக்காக தான் நான் எல்லாருக்குமே சொல்லிக்கிட்டு இருக்கேன். அண்ட் இதை நான் மட்டும் தான் சொல்கிறேன்னு இல்லை, எல்லாருமே சொல்லியிருக்காங்க. நிறைய பிரபலங்கள், நிறைய ஒரு அறிவியல் மேதைகள் இந்த விஷயத்தை பயன்படுத்தி வாழ்க்கையில் அவங்க ஜெயித்தது எல்லாமே நிறைய இருக்குது. நிறைய பேர் வீடியோவாகவும் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஒரு இதில் என்னோட புரிதலில் நான் எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு சொல்லணுன்றது ஒரு முயற்சியில் தான் இந்த வீடியோ பண்ணியிருக்கோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ மேனிஃபெஸ்டேஷனோட secret, law of attraction use பண்ணி எப்படி நம்மளால் ஜெயிக்க முடியும் அப்படின்றது தான் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மேனிஃபெஸ்டேஷன் அதோட தமிழ் அர்த்தத்தை பார்த்தீங்கன்னா வெளிப்படுத்துதல். அப்போனா உண்மையாக பாருங்கள், வெளிப்படுத்தினீங்கனாலே உங்களுக்கு அது கிடைக்கும். அதை தான் இங்கே சொல்ல வராங்க. நம்ம தமிழோட ஒரு அழகு பார்த்தீங்கன்னா இதுதான். அந்த வார்த்தையிலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே புரிஞ்சிருது. ஸோ நீங்கள் வெளிப்படுத்துங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அதை வெளிப்படுத்தினாலே உங்களுக்கு கிடச்சிரும். இதைத்தான் நம்ம 3 பாயிண்ட்டாக சீக்ரெட்டாக பார்க்க போகிறோம். 3 சீக்ரெட் சொல்ல போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களோட கோலை செட் பண்ணுங்கள். ஸோ கோலை ஏன் செட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறோன்னா, நிறைய பேருக்கு நமக்கு என்ன தேவை அப்படின்றதே தெரியல. அந்த தேவையை நீங்கள் படுத்தினீங்கனாலே உங்களுக்கு அந்த விஷயம் கிடைக்க போகுது. அண்ட் அதில் முக்கியமான விஷயம் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட கோல் செட் பண்ணணும். ஸோ நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா தனியாகவே இதுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கோம், கோல் செட்டிங்னு சொல்லிட்டு. அதை பார்க்கும்போது டீட்டெயிலாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம போட்டிருப்போம். ஸோ ஷார்ட்டாக இதில் சொல்லிடுறேன். உங்களோட கோலை நீங்கள் ஒரு நோட்லேயோ இல்லைனா ஒரு சின்ன ஒரு போர்ட்லேயோ எழுதி வச்சிங்கன்னா அதை நீங்கள் அடிக்கடி பார்க்கும்போது உங்களுக்கு என்னோடய கோல் இதுதான் சொல்லிட்டு தெளிவாக தெரியும். அந்த தெளிவு வந்து உங்களோட எண்ணம் ஃபுல்லாகவே வந்துடுச்சுன்னா அதை நீங்கள் ஈஸியாகவே நீங்கள் அச்சீவ் பண்ண முடியும். ஸோ அது உங்ககிட்ட வந்து சேர்ந்துடும். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டே வந்து பார்த்திங்கன்னா செட் your goals தான் இருக்குது. உங்களோட இலக்குகளை நீங்கள் அடையணும். ஸோ உங்கள் இலக்குகளை நீங்கள் தெளிவாக வரைஞ்சி வச்சுருக்கணுன்றது தான் அடுத்த பாயிண்ட்டும் இருக்க போகுது. ஸோ இந்த தெளிவு அப்படின்னு வரும்போது ஃபஸ்ட்டு விஷயம் எப்படி இது நடக்கும்ன்றதை பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இது வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு விஷயத்த நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. ஆனால் அது வந்து மாற்றம் இருக்குமானா நிச்சயமாக இருக்கும். ஏன்னா நீங்கள் இப்போ தான் இதுக்கு முதல் முறையாக வரீங்க. அப்போவே உங்களோட தெளிவாக இருந்தீங்கன்னா ரொம்பவுமே சூப்பர். ஆனால் அப்படி தான் நிறைய பேர் வராமல் இருப்பாங்க. அண்டு உள்ளே வரும்போது தான் உங்களுக்கு தெரியும் என்ன வேணுன்றதே.
ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, எனக்கு கார் வேணுன்றது வந்து எல்லாருக்குமே ஐடியா இருக்கும். ஆனால் என்ன கார் வேணும், எப்பேற்பட்ட கார் வேணும், எதற்கு இந்த கார் வேணும், எப்போ இந்த கார் வேணும், இதனால் உங்களுக்கு என்ன பயன், இதனால் உங்களை சுற்றி இருக்கவங்களுக்கு என்ன பயன், இது எல்லாமே யோசிக்காமல் அவங்க அதை வெளிப்படுத்தியிருப்பாங்க, அதை மேனிஃபெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அது தெரியும் போது பார்த்திங்கன்னா அது கோலாக மாறும். அந்த கோலை உங்களால் எப்படி ரீச் பண்ணணுன்றது நீங்கள் லா ஆஃப் அட்ராக்ஷன் இல்லை, நீங்களே அதை பண்ணிவிடுவீங்க. உங்களுக்கு கார் வேணும்னா என்ன பண்ணுவோம், நீங்கள் போகணும், ஷோரூமில் காசு கொடுப்பீங்க, காரை வாங்கிட்டு வர போகிறீங்க. ஆனால் இதை வந்து உங்களுக்கு தேவை அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிட்டு அதை நீங்கள் வெளிப்படுத்தணும். வெளிப்படுத்தும் போது உங்களுக்கு வரும். ஸோ பிரபஞ்சத்துக்கிட்ட கொஞ்சோண்டு அமௌண்ட் கார் இல்லைங்க, எண்ணிக்கையே இல்லாத ஒரு அளவுக்கான கார்கள் இருக்குது. கார் மட்டும் இல்லை, வீடு, செல்வம், பேர், புகழ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு எண்ணிக்கையற்ற ஒரு அளவில் பிரபஞ்சத்துக்கிட்ட இருக்குது. அப்போது உங்களுக்கு மட்டும் கொடுக்கறதுக்கு ஏன் அவங்க தயங்க போகிறாங்க? ஸோ உங்களுக்குமே அந்த நீங்கள் கேட்குறது கிடைக்கும், நீங்கள் வேண்டுறது, நீங்கள் வெளிப்படுத்துறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். ஸோ அதுக்கு 3 சீக்ரெட் இருக்குது. அந்த 3 சீக்ரெட்டில் ஃபஸ்ட்டு சீக்ரெட் உங்களோட கோலை செட் பண்ணணும். செகண்ட் சீக்ரெட் வந்து அந்த கோலை ப்ரிசைஸ் பண்ணணும். ரொம்பவுமே தெளிவாக நீங்கள் ப்ரிசைஸ் பண்ணணும். ப்ரிசைஸ் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அது இன்னுமே ஈஸியாக நடக்க போகுது. ஸோ இதை பாயிண்ட் 1ன்னு வச்சுக்கலாம். கோல் அதை ப்ரிசைஸ் பண்ணுறது தான் first point. Second point வந்து பார்த்திங்கன்னா நம்பிக்கை இருக்கணும் உங்கள் மேலே ப்ளஸ் அந்த ப்ராசஸ் மேலே. அதாவது நான் லா ஆஃப் அட்ராக்ஷன் தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும்னு சொல்லலை. ஏன்னா நம்ம மேனிஃபெஸ்டேஷன் பார்க்குறோம், அதில் லா ஆஃப் அட்ராக்ஷன் யூஸ் பண்ணி பார்க்குறோம். ஸோ நீங்கள் வெளிப்படுத்துறது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நம்பிக்கை இருக்கணும். ஸோ அதே எக்ஸாம்பிள் தான் சொல்கிறேன் நான். உங்கள்கிட்ட பணம் இருக்குது, நீங்கள் போய் கார் வாங்கணும். ஆனால் நம்மளாம் போய் ஏன் கார் வாங்கிட்டு அதை வேறு எதுக்காக செலவு பண்ணிக்கலாம், வேறு ஏதாவது ஒரு செலவு வரும்னா அது வரவே வராதுங்க. இதை நான் ஒரு நடப்பு ரீதியான ஒரு உண்மையாக தான் சொல்கிறேன். அந்த ஒரு எக்ஸாம்பிளாக தான் சொல்லணும். நீங்கள் போகணும், நீங்கள் போய் காசு கொடுத்து அந்த இதை காரை வாங்கி எடுத்துகிட்டு வந்து நீங்கள் ஓட்டுனீங்கன்னா தான் அந்த கார் உங்களுக்கு இருக்குது. முன்னாடி ப்ரிசைஸ் பண்ணீங்க பார்த்தீங்களா, நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க, உங்கள் ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், உங்களை சுற்றி இருக்கவங்க எல்லாருமே சந்தோஷமாக இருப்பாங்க இல்லையா? இதுக்காக தான் நீங்கள் அந்த காரை வாங்கிட்டு வரீங்க. அதை நீங்கள் அதை யூஸ் பண்ணும்போது அது பிரபஞ்சமும் உங்களுக்கு இன்னுமே தரும். ஏன்னா நீங்கள் கேட்டதை நீங்கள் எவ்வளோ பத்திரமா வச்சுக்கிறீங்க, அதனால் எவ்வளோ பயன் இருக்குன்றதை நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அது உங்களுக்கு இன்னுமே தந்துக்கிட்டே தான் இருக்க போகுது. ஸோ இதில் லாஸ்ட்டு சீக்ரெட் தான் ரொம்பவுமே முக்கியமான பாயிண்ட்டு. அதுக்கு ஒரு ஆக்ஷன் எடுக்கணும். ஸோ நான் சொன்னேன் இல்லையா, நீங்கள் எந்திரிச்சு போய் கடையில் கொடுத்து காசு கொடுத்து வாங்கணும் அப்படின்றது தான். ஸோ இதை இது நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் எப்படி கேட்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை ஒரு செயல்பாட்டு மூலியமாக பண்ணலாம். நீங்கள் அதுக்கான எத்தனையோ ஒரு டெக்னிக்ஸாக இருக்கட்டும், எத்தனையோ ஒரு ப்ராக்டிசஸாக இருக்கட்டும், எத்தனை ஒரு ஒரு விஷயங்களாகவுமே இருந்தாலுமே நீங்கள் ஒரு ஆக்ஷன் எடுத்தீங்கன்னா தான், நீங்கள் முதல்ல உங்களுக்கு என்ன பண்ணுறீங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா தான் அது உங்களுக்கு வந்து சேரும். ஒரு வீடு கட்டுறதா இருக்கட்டுமே, நீங்கள் போய் ஒரு கான்ட்ராக்டர்கிட்டயோ ஒரு இன்ஜினியர்கிட்டயோ இல்லை ஒரு கட்டின வீடியோ நீங்கள் வாங்கணுன்னாலுமே நீங்கள் ஒரு ஆக்ஷன் எடுக்கணும். ஸோ நான் இஎம்ஐயில் போக போகிறேன்னா இல்லை ஃபுல் கேஷ் கொடுத்து வாங்க போகிறேன்னா எனக்கு எந்த பட்ஜெட்டில் வேணும், அதுக்கு நான் என்ன பண்ணுறேன், நான் இந்த மாதிரி ஒரு நல்ல வேலையில் இருக்கேன், அதனால எனக்கு நல்ல சம்பளம் வருது, நான் மாதம் மாதம் இஎம்ஐ கட்ட போகிறேன், நான் இவ்வளோ பிஸ்னஸில் ப்ராஃபிட் அடிச்சிருக்கேன், அந்த ப்ராஃபிட்டில் ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜை நான் வீடாக வாங்குறேன், நான் இவ்வளோ காசு சேர்த்து வச்சுருக்கேன், அந்த காசுக்கு ஒரு வீடு வாங்குறேன், அந்த வீட்டுனால நான் சந்தோஷமாக இருக்கேன், எனக்கு ஒரு பெருமை இருக்குது, எனக்கு இந்த சொசைட்டியில் என்ன ஒரு நல்ல ஆளாக பார்க்குறாங்க அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது நிச்சயமாக அது கிடைக்கும். ஆனால் அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஸோ அந்த வேலையை நீங்கள் சின்சியராக பண்ணியிருக்கீங்க, அதனால் உங்களுக்கு அப்ரிஷியேஷன் கொடுத்து நல்ல சம்பளமாக கொடுக்குறாங்க, அதனால தான் நீங்கள் இந்த வீடை வாங்கியிருக்கீங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்டெப் எடுக்கணும். ஸோ 3 பாயிண்ட்ஸ் பார்க்குறோம். ஃபஸ்ட்டு கோல் செட் பண்ணணும், அப்புறமா அதை ப்ரிசைஸாக பண்ணியிருக்கணும், அந்த ப்ரிசைஸ்னஸில் வந்து உங்கள் கோல் தெளிவாக இருக்கணும். அதை தான் நம்ம பார்த்துருக்கோம். செகண்ட் பாயிண்ட் வந்து நீங்கள் இந்த பாயிண்ட்டில், அதாவது நீங்கள் எந்த ஒரு விஷயம் செய்கிறீங்க, மேனிஃபெஸ்டேஷனாக, லா ஆஃப் அட்ராக்ஷனாக, இல்லை ஒரு ஸ்பிரிச்சுவலையோ நீங்கள் இருந்தீங்கன்னா அதை நீங்கள் நம்பணும். அது மட்டும் இல்லாமல் உங்களை நீங்கள் நம்பிக்கணும், நம்பிக்கை வச்சிருக்கணும். அந்த நம்பிக்கைக்கு நீங்கள் சரியான ஆளா அப்படின்றது எல்லாமே நீங்கள் பார்த்து வச்சிருக்கணும். அதுதான் செகண்ட் சீக்ரெட். தேர்ட் சீக்ரெட், இது ரெண்டுத்துக்கும் நீங்கள் ஒரு ஆக்ஷன் எடுக்கணும். இப்போ நான் இந்த வேலையில் இருக்கேன், ஆனால் என்னோடய டார்கெட்டில் அந்த வேலை இல்லை வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த வீடு வாங்க முடியாதுன்னா நீங்கள் வேறு வேலை பாருங்கள். அந்த வேலைக்கு வந்து என்ன ஸ்கில் வேணுமோ அந்த ஸ்கில்லை வளர்த்துக்கோங்க. இந்த வேலையிலேருந்து நீங்கள் ப்ரொமோஷன் ஆகணும்னா அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்கள், ப்ரொமோஷன் ஆகுங்க, அதே சம்பளம் சம்பாதிங்க, அதை வச்சு அந்த வீடு வாங்கிடலாம் இல்லையா? இல்லை பிஸ்னஸ் பண்ணணுமா, பிஸ்னஸ் போங்க, பண்ணுங்கள். அதில் என்னெல்லாம் பண்ணணும், உங்கள் கிளைண்ட்ஸ் யார், அவங்களுக்கு என்ன தேவை, அது தேவையை நீங்கள் எப்படி ஃபுல்ஃபில் பண்ண முடியும், உங்களோட வேலையாட்கள் யார், அவங்களுக்கு என்ன தேவை, அவங்க ஏன் உங்களோட ஒரு தேவையை ஃபுல்ஃபில் பண்ணுறாங்க, அப்போ நீங்கள் என்ன பண்ணணுன்ற மாதிரிலாம் ஆக்ஷன் எடுங்க. எடுக்கும்போது தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஒரு விஷயம் நடக்கும். அதனால உங்களை சுற்றி இருக்கிறவங்களும் நீங்களுமே ரொம்பவுமே சிறப்பாக வாழலாம். ஸோ இதுதாங்க இந்த 3 சீக்ரெட். இந்த 3 சீக்ரெட்டை யூஸ் பண்ணி உங்களாலையுமே எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்கள் அச்சீவ் பண்ண முடியும். Thank you guys for வாட்சிங் the video. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராக்காவது இந்த மாதிரி ஒரு தேவைகள் இருக்குது, அவங்க ஏதோ ஒரு பாயிண்டில் லாக்காக இருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது ஒரு புஷ் தேவைப்படுது அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ கூட ஒரு புஷ்ஷாக இருக்கலாம். ஸோ that நீங்கள் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுவீங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது ஒரு விஷயத்த நீங்கள் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஏதாவது கேள்வி இருக்கா இந்த வீடியோலையோ இல்லை ப்ரீவியஸ் வீடியோஸ்லையோ இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த கேள்வியை கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். உங்கள் சப்போர்ட்டிங்கும் நீங்கள் கமெண்ட் செக்ஷன்லேயே தெரிவிக்கலாம். Thank you guys.